உலகத்திற்கு வழிகாட்டிய நகரம் அறிவு கொடுத்த நகரம் ஆன்மீக நகரம் அப்படிப்பட்ட ஆன்மீக நகரத்திலே முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுவதும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து லட்சக்கணக்கான இந்துக்களை அத்திவரதர் நாற்பது ஆண்டுகள் நீரிலிருந்து வெளியே வந்து தரிசனம் கொடுத்த அந்த மாநகரத்திலே இப்படி ஒரு போராட்டத்தை நாம் நடத்தக்கூடிய நிலையிலே இங்கு இருக்கின்றோம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னால பேசும் பொழுது ஒருத்தர் சொன்னார் நம்முடைய செல்வி அவர்கள் பேசும் பொழுதும் கூட இதை குறிப்பிட்டார் அத்திவரத தரிசனம் பண்றதுக்கு நாற்பத்தி எட்டு நாள் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க ஆனா அதே அத்திவரதர் ஆலயத்திற்கு பிரச்சனை என்ன சொன்னா இங்கே வந்திருக்க கூடிய அத்தனை பேரும் மிக குறைந்த எண்ணிக்கை நினைச்சிடாதீங்க ஒவ்வொருவரும் ஆயிரம் பேருக்கு சமமானவர்கள் இந்த ஆயிரம் பேருக்கு சமமான ஒவ்வொருவரும் சேர்ந்து இந்த இடத்துல ஒன்றாக கூடி இருக்கின்றோம் ஏ ஆலயத்தை பாதுகாப்பதற்காக சாமி பார்த்துக்கோ சாமி பார்த்துக்கோன்னு சொல்லி விட்டுடுவாங்கன்னு சொன்னாங்க சாமி சும்மா செய்யல ஆசாமிகளை பார்க்க சொல்லி இருக்கின்றார் சாமி சொல்லி ஆசாமிகள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார் ஆகையினால தான் இன்னைக்கு ஆசாமிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சாமியை பாதுகாக்க சாமியினுடைய இல்லத்தை பாதுகாக்க நம்முடைய முன்னோர்கள் கட்டிய கோவிலை பாதுகாக்க தமிழர்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க தமிழருடைய அறிவியல்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆலயங்களை பாதுகாக்க நாம ஒன்னாக கூடியது நம்ம ஊர்ல யாராவது ஒருத்தன் மேல வழக்கு கொடுத்தா அவனை என்ன சொல்லுவோம் வழக்கு புகார் இருக்கு அவன் நிறைய தப்பு பண்றான் அவனுக்கு காவல் நிலையத்தில் என்ன சொல்லி கூப்பிடுவாங்க என்ன சொல்லி கூப்பிடுவாங்க குற்றவாளி நிறைய வழக்கு இருந்தா அவனை எதிர உள்ள போடுவாங்க குண்டாஸ்ல உள்ள போடுவாங்க நம்ம பால சொல்லும்போது சொல்லும் போது ஹைகோர்ட்ல பத்தாயிரம் நம்முடைய செல்வி அவர்கள் சொல்லும் பொழுது பத்தாயிரத்துக்கும் அதிகமான கேஸ் இருக்கு சொன்னார் யாரு மேல இந்து அமர் அறநிலையத்துறை மேல இந்து சமய அறநிலையத்துறை மேல அவங்களை என்ன சொல்லி கூப்பிடலாம் என்ன சொல்லி கூப்பிடும் சொல்லி கூப்பிடணும் ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் பரவாயில்லைங்க பத்தாயிரம் கேஸ் இருக்கு அந்த துறை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு துறைகளிலே மிக அதிகமான வழக்குகளில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறை என்று சொன்னால் அது இந்து சமய நிலைத்துறை அப்படிப்பட்ட துறை என்ன சொல்லி சொல்லலாம் என்ன சொல்லாம் அவன் செயல்படுவது எல்லாமே போக்கிரித்தனமாக செயல்படுகின்றான் அந்த துறை செயல்படுவது சொல்லி அவன் நினைக்கிறத செஞ்சிட்டு இருக்கான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி கோவில்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை என்னவென்னா செய்யலாம் அவன் தான் முதலாளி நினைச்சிட்டு கோவிலை பாதுகாக்க வெளியே நிற்கக்கூடிய செக்யூரிட்டியும் நீயும் ஒண்ணுடா அங்க இருக்கக்கூடிய கடவுள் தான் முதலாளி உள்ள இருக்கக்கூடிய கடவுள் தான் முதலாளி அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி சிவன் கோவிலாக இருந்தாலும் பெருமாள் கோவிலாக இருந்தாலும் முருகர் கோவிலாக இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய கடவுள் தான் முதலாளி நீ எல்லாம் யாரு நீ எல்லாம் யாரு நீ எல்லாம் ஒரு செக்யூரிட்டி உனக்கு என்ன வேலை அதான் நம்ம பாலமணிமாறன் சொன்னார் ஹெச்ஆர்எம்சிக்கு என்ன வேலை வரக்கூடிய சொத்தை இருக்கக்கூடிய சொத்தை பாதுகாக்கிறது தான் உன் வேலை ஆனா என்ன பிரச்சனைன்னா யார் பாதுகாக்கணும் ஒரு நல்லவன் ஆன்மீகத்து மேல நம்பிக்கை இருக்கக்கூடியவன் பாதுகாக்கணும் ஆனா யார் இப்ப பாதுகாக்கிறதா சொல்றது திருட்டு பய கிட்ட இருக்கு போக்கிரி பய கிட்ட இருக்கு இந்த போக்கிரி துறை கிட்ட இந்த கோவில்கள் எல்லாம் மாட்டிட்டு திண்டாடிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏக்கர் நிலங்கள் ஆலயங்களுக்கு இருக்கிறது பட்டியல் போட்டா ரெண்டாயிரத்தி பதினாறுல நீதிமன்றத்துல வந்து சொல்றான் இல்ல இல்ல ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் இருந்தது என்னவோ உண்மைதான் ஆனா இப்ப எவ்வளவு இருக்குன்னு சொன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் தான் இருக்கு மீதி இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலம் காணல அப்படின்னு சொல்றோம் எங்க நீதிமன்றத்துல சொல்றது யாரு இந்து சமய எல்லை எங்கடா போச்சு ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலம் காணாம போச்சு இந்த நம்ம வடிவேலு சினிமாவில் ஒரு படத்துல வரும் கிணத்த காணோண்டான் அந்த மாதிரி ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை காணலன்னு இந்து சமய அறநிலையத்துறை சொல்றான் ஏன்னா ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலம் இல்ல ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏக்கர் நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு தானே இந்து சமய அறநிலையத்துறை என்னடா பண்ணிட்டு இருந்த இல்லங்க காணாம போச்சு சரி பரவாயில்ல இருக்கிற இடத்தையாவது மீட்போம் இருக்கிற இடத்தையாவது பாதுகாக்கணும் அதுக்காக இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வலைதளத்துல அவங்களுடைய பப்ளிக் டொமைன்ல எங்கெல்லாம் ஒவ்வொரு கோவிலுக்கும் எவ்வளவு சொத்து இருக்கு அதையாவது பதிவு பண்ணுடா அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது நீதிமன்றம் சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க பதிவு பண்றாங்க ஐயா அப்படின்னு சொல்லி மூன்று ஆண்டுகள் எதையும் பண்ண அதுக்கு பிறகு பதிவு பண்ணதுல ரெண்டரை லட்சம் ஏக்கருக்கு நிலத்திற்கு மேல இன்னும் அவங்களால பதிவு பண்ண முடியல எங்க சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறையினுடைய வெப்சைட்ல அது இருக்கு கோவிலுக்கு தனியாக இடம்லாம் குறிக்க வேண்டாங்க ஏன் குறிக்க வேண்டாம் ஏன் நோட் பண்ண கூடாது அப்படின்னு சொல்ல எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அந்த வெப்சைட்ல பப்ளிக் மக்கள் பார்வையில இருந்தாக்கிருடி திருடுறதுல தான் யாரு

பஞ்சாங்கத்தையே மாத்துவாங்களாம் டேய் நீங்க தான் மாத்திட்டே இருக்கீங்கடா தமிழ் எங்களுடைய தமிழ் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு இல்ல ஜனவரி ஒன்னு தை மாசம் தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னீங்களே அந்த மாதிரி மாத்திர வேலையில தானே செய்வீங்க நீங்க வெறும் ஸ்டிக்கர் தான் நான் ஓட்டுறீங்க தமிழ்நாடு முழுக்க மூவாயிரத்துக்கும் அதிகமான கோவில்களுக்கு நாங்க கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம் சொல்றாங்க பாருங்க இது ஆன்மீக ஆட்சி யார் சொல்றது அல்லா பாபு இது ஆன்மீக ஆட்சி திராவிட ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி ஆன்மீக ஆட்சின்னு சொல்றான் எது ஆன்மீக ஆட்சி மூவாயிரம் கோவிலுக்கு நீ கோயில் கும்பாபிஷேகம் பண்ண யார் பண்ணது கும்பாபிஷேகம் எவ்வளவு பண்ண இந்து சமய அறநிலை துறையா பண்ணுச்சு ஒரு கோவிலுக்கு ஒத்த ரூபாய் செலவழிச்சு ஏதாவது கணக்கு காமிக்க சொல்ல கணக்கு நல்ல காமிப்பான் ஏன்னா விஞ்ஞான ரீதியில ஊழல் பண்ணவர்களுக்கு நல்ல கணக்கு எழுத திருட்டு கணக்கு எழுதுல பழக்கம் அதனால காமிப்பான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூவாயிரத்து சொச்சம் கோவில்கள்ல கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் பக்தர்கள் அவங்களுடைய கை காச போட்டு கோவில்ல கும்பாபிஷேகம் இவன் பண்ணிருக்கான் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் அடிக்கடி சொல்வார் மூட்டை தூக்குறவன் கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ மூட்டையை கஷ்டப்பட்டு ஒருத்தன் தூக்குவான் பக்கத்துல ஒருத்தன் வந்து கூடவே வந்துட்டு இருப்பான் இவன் மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டு வரும்போது அவன் மூச்சு விட்டுட்டே வருவான் யார் மூட்டை தூக்குறவன் யார் மூச்சு வர்றவன்டா மூட்டை தூக்குறவன் இந்துக்கள் இந்து பக்தர்கள் மூட்டை தூக்குறான் கஷ்டப்பட்டு கோவில் கட்டான் உழைத்த படத்துல கோவில் கட்டிட்டு இருக்கான் கும்பாபிஷேகம் நடத்துறான் ஆனா மூச்சு விடக்கூடிய பாபு இந்த திராவிட மாடல் ஆட்சி யாரை ஏமாத்துற எத்தனை இடத்துல இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில் நாங்கள் எங்களை போல ஆட்சியில் யாரும் இல்லை எங்களை போல யாரும் இந்து சமயம் பண்ணல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவில்களாக தினசரி கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய கோவில்கள் எல்லாம் இன்னைக்கு கோவிலுடைய கஜானா காலி அது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கோவில்களாக இருக்கலாம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கோவில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் அந்த கோவிலுக்கு சொந்தமான நிலம் சென்னையில பூந்தமல்லி ஐரோடுல இருக்கு அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது அந்த பள்ளிக்கூடத்தை ஒட்டி ஒரு பழமையான கட்டிடம் அந்த பழமையான கட்டிடத்துக்கு சொந்தக்காரர் தான் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு அந்த இடத்தை எழுதி வச்சார் இன்னைக்கு அந்த இடம் எப்படி ஒட்டு மொத்தமா இடிச்சு அந்த பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கு ஏகாம்பரேஸ்வரர் கோவில் நிர்வாகம் நடத்திட்டு இருக்காங்க காலியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கல்லூரி கட்ட போறாங்க என்ன கல்லூரி அதாவது செவிலியர் கல்லூரி கட்ட போறாங்களா யாரோட இடத்துல யாரா கோவில் கட்டுறது யாரா கல்லூரி கட்டுறது கோவில் நிலத்தை நம்முடைய பெருமையோர்கள் முன்னோர்கள் கொடுத்ததற்கான காரணம் இது ஆன்மீகம் வளர்க்க வேண்டும் இந்து மதம் வளர்க்க வேண்டும் தேவாரம் திருவாசகம் திருப்பாவை திருவம்பாவை கீதை ராமாயணம் மகாபாரதம் அத்தனையும் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் ஆகவே இந்த கோவில் நிலத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனையும் கோவிலுடைய வளர்ச்சிக்காக பயன்பட வேண்டும் மதத்திற்காக படம் பயன்பட வேண்டும் மதத்தை காக்க மதத்தை பரப்ப மதத்தை பாதுகாக்க இந்த இடம் பரப்ப வேண்டும் இந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படித்தான் முன்னோர்கள் கொடுத்தான் ஆனா இவ நான் கல்லூரி கட்டுறேன் வணிக வளாகம் கட்டுற அப்படின்னு சொல்லி கட்டுறதுல கான்ட்ராக்ட்ல கொள்ளையடிச்சுட்டு இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களுடைய நிதியும் இல்லை நூற்றுக்கணக்கான கோடி நில ரூபாய் மதிப்புள்ள பல இடங்கள் இன்னைக்கு காணல காணாமல் போய் கொண்டிருக்கிறது நம்முடைய இந்த இந்து சமய அல்லை துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி கோவில்களும் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அத்தனை கோவில்களும் சீரழித்துக் கொண்டிருக்கிறது நம்முடைய வருங்கால சந்ததி நம்ம பார்த்து கண்டபோ திட்டம் ஏண்டா என் தாத்தா பாட்ட முப்பாட்டை இவெல்லாம் பத்திரமா மிக பிரம்மாண்டமான ஆலயங்கள் தமிழருடைய கலாச்சாரத்தின் அடையாளமாக அறிவியலின் ஆதாரமாக கட்டி வைத்த கோவில்கள் அந்த கோவிலை எல்லாம் அவன் பத்திரமா கட்டி வச்சுட்டு போனான் ஆயிரம் ஆண்டுகள் நின்றது அதை பத்திரமா பாதுகாத்து அடுத்த சந்ததிக்கு கொடுக்க வேண்டிய இந்த தலைமுறை அதை செய்யவில்லை என்று சொன்னால் வருங்கால சந்ததி நம்மை பார்த்து காரித்துப்போம் இந்துக்களை பார்த்து கேள்வி கேட்பான் நீ கட்டி முடிக்க பத்மனிக்கிறேன்னு பார்த்து கேட்பான் ஆகையால ஒவ்வொரு இந்துவும் நம்முடைய ஆலயங்களுக்கு நாம் வழிபடக்கூடிய கோவில்களுக்கு போகும் பொழுது நடக்கக்கூடிய அட்டுழியங்கள் அராஜகங்களை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும் போய் சண்டை போட வேண்டாம் சட்டையை பிடிச்சு இழுத்து அடிக்க வேண்டாம் காலரை பிடிச்சு இழுக்க வேண்டாம் அப்புறம் ஏதாவது இப்படி எல்லாம் சொன்னா ஏதோ கலவரத்தை தூண்ற முயற்சி பண்றாங்கன்னுவாங்க யாரும் எதுவும் பண்ணாதீங்க போய் கேள்வி மட்டும் கேளுங்க எங்கயா போச்சு பல்லி கேளு சந்திரன் எங்க சூரியன் எங்க கேள்வி கேளு எல்லோருக்கும் உரிமை இருக்கு நமக்கும் அந்த கோவிலுக்கும் இருக்கக்கூடிய உரிமையை தடுப்பதற்கு நடுவுல குறுக்காக நின்று கொண்டிருப்பதா இந்து சமய அறநிலைத்துறை அப்படிப்பட்ட இந்து சமய அறநிலைத்துறை தமிழகத்தில் இருந்து அப்படி ஒரு துறை இருந்தது என்று சொல்ல இல்லாத நிலைக்கு வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் காணாம போகக்கூடிய நாள் வெகு விலை தொலைவிலே இல்லை வெகு விரைவிலே வரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்